Hi friends, welcome to Yashikar. ஒரு வழியாக ராஜி அண்ட் கதிர் ரெண்டு பேரையுமே வீட்டுக்குள்ளே சேர்த்தாச்சு. ஆனால் இங்கே பாண்டியன் வந்து வீட்டை விட்டு வெளியில் போயிட்டாரு கோவத்தில். எங்கே போயிருக்காரு என்னன்னு தெரியாமல் இங்கே கோமதியும் ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க. என்ன நடக்க போகுது அப்கமிங். இன்னொரு பக்கம் ராஜியோட அண்ணன் வந்து கோவத்தில் அடிக்கிற மாதிரி இன்னுமே வந்துட்டு இருக்காரு. வீடு வரைக்கும் வந்து அடிக்கிறதுக்கெலாம் வந்துட்டு இருக்காரு. ஆனால் அண்ணனுங்க ரெண்டு பேருமே கதிருக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்காங்க. ஏதோ ஒரு சூழ்நிலை கல்யாணம் பண்ணிட்டான், ஆனால் தம்பியை விட்டு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ரொம்பவே சப்போர்ட்டாக இருக்காங்க. இந்த பக்கம் கோமதி பயந்துக்கிட்டே இருக்காங்க. அவருக்கு என்னாச்சோ ஏதாச்சோ என்ன நடக்க போகுதோ அப்படின்னு அழுதுகிட்டே இருக்காங்க. இங்கே மீனா சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. நீங்களும் இப்படி என்னை கஷ்டப்படுத்தாதீங்க, இருக்கிறவங்கள சமாளிக்கிறதே எனக்கு பெரிய வேலையாக இருக்குது அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது கரெக்டாக மீனாவோட ஹஸ்பண்ட் வந்து நின்று பார்த்துட்டு இருக்காரு. இவங்க ரெண்டு பேர் காரசாரமாக ஏதோ ஆர்கியூமெண்ட் பண்ணுறாங்க அப்படின்றது மட்டும் அவருக்கு தெரியுது. என்ன பேசுகிறாங்க அப்படின்னு தெரியல. ஆனால் ரெண்டு பேருமே திரும்பி பார்த்து ஒரு திருட்டு மொழி முழிக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு மீனாவோட ஹஸ்பண்ட்க்கு வந்து அந்த டவுட் வந்துட்டு இருக்கோம் இப்போதைக்கு. ஏதோ ரெண்டு பேரும் சேர்ந்து மறைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி. என்ன நடந்துச்சு, உங்கள் கூட தானே கதிர் வந்தான், எப்படி இந்த கல்யாணம் அப்படின்னு சொல்லி மீனா கிட்ட வந்து விசாரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மீனா ஆனால் இப்போதைக்கு சொல்ல மாட்டாங்க அப்படின்னு தான் தோணுது, மறைச்சு தான் வைப்பாங்க. இந்த உண்மை இப்போதைக்கு வெளியில் வராது. ராஜி கொஞ்சம் கடுக்கடுன்னு லவ் பண்ண பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்ட மாதிரியே இருக்க மாட்டாங்க. அவங்களோட ஆக்டிவிட்டீஸ்லாம் வேறு மாதிரி தான் இருக்கும். அது தெரிஞ்சதுக்கப்புறம் மேபி ஒரு ஒரு உண்மையாக வெளியில் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. பாப்போம், வெயிட் பண்ணி. இன்ட்ரெஸ்டிங்கான ட்ராக் அப்கமிங்கில் காத்துட்ருக்கு. மீனா கிட்ட அவங்க கணவர் வந்து கேட்கறதுக்கான வாய்ப்பு. மீனா உண்மையை சொல்லுவாங்களா அப்படின்றது ஒரு கேள்விக்குறி தான். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்போதைக்கு உண்மை சொல்ல மாட்டாங்க. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்ட்டு.